திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வாஞ்சிநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 233வது திருப்பதிகம் திருவாஞ்சியம். திருமுறை 2 7வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். அருமையான பதி, மூவர் பாடல் பெற்ற திருப்பதி, சுயம்பு மூர்த்தி சுவாமி, காசிக்கு நிகரான பதி. 6 தலங்களிலே இவையும் ஒன்று. ஏனையவை திருவையாறு, திருமறைக்காடு, மயிலாடுதுறை, திருவிடைமருதூர், திருவெண்காடு அவற்றுள் சேர்த்து இப்பதியும் காசிக்கு நிகரான பதி என்று கூறுவர். நன்னிலத்திலிருந்து குடவாசல் செல்லக்கூடிய வழியிலே இப்பதி உள்ளது. யமன் வந்து வழிபட்டு உய்ந்த பதி. அதான் காலகாலன் சுவாமியுடைய அவருடைய பெயரே வருது. பதியத்திலேயே சுவாமி சொல்றார், காலகாலன். திருச்சிற்றம்பலம். வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிளம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார். ரொம்ப பழையோன் முன்னோன். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருச்சடையிலே வன்னி இலை, கொன்றை, மதமத்தம், ஊமத்தம், எருக்கு வெள்ளருக்கு, கூவிளம், வில்வம் எல்லாம் இருக்கக்கூடிய சடை, பொலிந்த சடையிலே வைத்திருக்கக்கூடிய பெருமான். தென்ன என்று வரி வண்டி செய் திருவாஞ்சியம். அப்படி தென்ன அப்படின்ற ஒளியோடு நல்ல வண்டினங்கள் எல்லாம் சூழக்கூடிய சோலை சூழ்ந்த திருவாஞ்சியம். என்னை ஆள் உடையான், என்னை ஆட்கொண்ட பெருமான், இடமாக உகந்ததே. அவன் அப்படியே இருந்து அருளக்கூடிய, விரும்பி அருளக்கூடிய பெருமானுடைய கோவில் இது. கால காலர், காலருக்கெல்லாம் கால காலன், அவர் தான் நமக்கு காலனு யமனு. அவருக்கு ஒரு காலத்தை நிர்ணயிக்கிறார். அதான் கால காலன் சிவபெருமான். கரி கானிடை மானடம் ஆடுவார். சும்மா அப்படி இப்படி நடலாம், மானடம் மிகப்பெரிய நடனம். அப்படிப்பட்ட நடந்து சுடுகாடிலே ஆடக்கூடிய பெருமான். மேலர் மேலோர்க்கு மேலோர்க்கு மேலோன் காண்க. வேலை விடம் உண்டு இருள்கின்ற மிடற்றினார் நஞ்சுண்ட கண்டன், கடல் நஞ்சை உண்ட பெருமான். மாலை கோல மதிமாடம் மண்ணும் திருவாஞ்சியம். அந்த மாலை மதியமும் நிலவு வந்து அப்படியே மாடத்திலே அவங்க வீட்டினுடைய மேலே அப்படியே உராசிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய உயரமான மாடங்கள் நிறைந்த திருவாஞ்சியம். ஞாலம் வந்து பணிய உலகத்தார், ஞாலம் என்று தொங்குதல், பூமியில் இருக்க அத்தனை பேரும் வந்து வழிபடக்கூடிய பணிய. பொலி கோவில் நயந்ததே, பொலிந்த கோவிலில் விரும்பி அமரக்கூடிய பெருமான். மேவில் ஒன்றர், மேவுதல் என்பது சிவத்தை நாம் சென்று அணைதல். அப்போ சிவபெருமானை வழிபாடு பண்ணிக்கிட்டே மேவுதல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நாம் வந்து உயிர்த்தன்மை இழந்து சிவமாம் தன்மை பெறுவோம். அது ஐயா செய்வார் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுதான் உயிர் உண்ணின்னு பேர் அவருக்கு. உயிருண்ணி பத்துன்னு திருவாசகத்தில் வருது. அந்த உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே வருவார். அப்போ உயிரை சாப்பிட்டுட்டே வந்தால் என்ன கொடுத்துக்கிட்டே வருவார்னா சிவமாம் தன்மையை கொடுத்துக்கிட்டே வருவார். உயிர் தன்மை முழுவதும் நீங்கின உடனே சிவமாம் தன்மை முழுவதும் பெற்றுடும். அப்போ உயிர் வந்து தான் உயிர் தன்மை இழந்த பிறகு சிவமாம் தன்மை பெறுதல் தான் வீடு பேர்.
அந்த மேவில் ஒன்றர் நம்மளை ஈக்குவலாக்கிறார் பாருங்க. பெருமையினால் எம்மை ஒப்பார், பேணுதனால் எம்மை பெற்றார், என்னையே பெற்றுவாங்க அவங்க. அப்படிப்பட்ட அற்புதம் மேவில் ஒன்றர். விரிவுற்ற இரண்டினர் அருளும் பொருட்டு அருளும் சிவனும் அருளுமா ஞானமும் அருளுமாக வழிபடுறார் சாமி. அதான் சிவமும் சக்தியுமாய். விரிவுற்ற இரண்டினர் மூன்றுமாய் ஒன்றாய் வேறாய் உடனாய். அதான் அப்படிப்பட்ட நிலையில ஒன்றாய் வேறாய் உடனாய் தோன்றா துணையாகவும் இருக்காரு. முன்னின்று அருள்ந்து தன் தன்மையையும் தருகிறாரு. இவை எல்லாத்துக்கும் அப்பாலுக்கு அப்பாலும் இருக்கார். பேரண்டத்துக்கும் அப்பாலும் இருந்தார். ஏகன் அநேகன் தோன்றா துணையாகவும் இருக்கார். நாவில் நாலர், நாலு வேதங்களே உரிக்கக்கூடிய பெருமான். உடல் அஞ்சினர், அந்த பஞ்ச கரணங்களால் இந்த உலகத்தை படைக்கிறார். பஞ்சபூதத்தால் எல்லா இடமும் நிறைஞ்சிருக்கார். தன்னுடைய அங்கமாயும் இருக்கக்கூடியது. ஆறு வகையான குணம், என் குணத்தான் சொல்லாங்க, ஆறு குணமும் சொல்லக்கூடிய அமைப்பிலே இருக்கக்கூடிய பெருமான். ஏழு இசையார், அந்த இசையினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய பெருமான். தேவில் எட்டர், அந்த எட்டு திக்கத்திலே இருக்க அட்டு திக் பாலர் இல்லாமல் அவர் தான் இருக்கார். திருவாஞ்சியம் மேவிய செல்வனார், அந்த அட்டமூர்த்தின்னு சுவாமி சொல்லுவாங்க, அந்த மூர்த்தியாகவும் சுவாமி தான். திருவாஞ்சியம் மேவிய செல்வன், இப்படிப்பட்ட பெருமான். பாவம் தீர்ப்பர், பாவனுடைய பாவம்லாம் தீர்க்கக்கூடிய பெருமான். பழி போக்குவார், பழி வந்தாலும் நீக்குவார். தம் அடியார்கட்கே, யாரெல்லாம் அவருக்கு அடிமை திறம் பூண்டு பணி செய்வார்களோ வழிபாடு பண்ண அவங்களுக்கெல்லாம் பழிபாவம் நீங்கும். சூலம் ஏந்தி வளர் கையினர், கையில திரிசூலம் வைத்து மெய் சுவண்டு ஆகவே அப்படியே திருமேனி முழுவதுமாக சால நல்ல பொடி பூசுவார், நல்ல திருநீர் பூசுவார், ரொம்ப சால அதிகமாக. பேசுவர் மாமறை, பேசுவது என்னடி மறை போலும், பேசினாலே மறை வேதங்கள். சீலம் மேவு புகழால், நல்ல பெருமை பெற்ற புகழால் பெருகும் திருவாஞ்சியம், எல்லா பக்கமும் பெரிய புகழ் பெற்ற ஊர் இது. ஆழம் உண்டாடிகள் இடமாக அமர்ந்தது, அப்படி இடத்திலே தான் விஷமும் நஞ்சுண்ட கண்டனான ஆலவாயான் என் தலைவன் அமர்ந்த இடம். கை இலங்கு மரியேந்துவர், அல்ல கையில் வந்து மரியேந்துவார், மான் மரி மான்குட்டி ஏந்துவார். காந்தளம் மெல்விரல் தையல் பாகம் உடையார், உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். அடையார் புறம் செற்றவர், முப்புறத்தை நீக்கினார், எரித்தார். செய்ய மேனி, உடம்பு எல்லாம் சிவந்த மேனி. கரிய மிடற்றர், கழுத்து மட்டும் கரிய நிறம், நஞ்சுண்ட கண்டன். திருவாஞ்சியத்து ஐயர் பாதம் அடைவார்க்கு அடையா அருநோய்களே. யாரெல்லாம் சிவபெருமான் ஐயினாலே சிவபெருமான் இறைவன், அவருடைய திருவடி அடைந்தவருக்கு ஒரு நாளும் அடையாது தீவினைகள், அருவினைகள், தீய வினைகள் எல்லாம் நீங்காது, அது கிட்டே போகாது.
அரவம் பூண்பர் பாம்பு அணிந்திருப்பார். அணியும் சிலம்பு ஆர்க்க பாதச் சிலம்பொலி காட்ட அகந்தொறும் வீடுகள் தோறும் இரவில் நல்ல பழி பேணுவார். அப்படியே ராவில் அப்படியே பிச்சை எடுத்துட்டு போவார் ராத்திரி. நான் இலர், அதுக்காக கொஞ்சம் கூட கூச்செல்லாம் பட மாட்டார், பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அதான் பணியுமாம் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை. நம்ம ஒரு சின்ன சின்ன ஒரு பெருமை கிடைச்ச உடனே அப்படி தலை நிமிர்ந்துக்கிட்டு அப்படி ஒரு நம்ம தான் உலகத்தையும் வாங்கின மாதிரி போகிறோம். பெருமானே அண்ட சராசத்துக்கெலாம் அப்பால இருக்க பெருமானே எப்படி போகிறாரு பாருங்க. அதுதான் நம்ம அவர்கிட்ட பணிவு கற்றுக்கணுமே. நாமமே பரவுவார். அப்படிப்பட்ட பெருமானுடைய அந்த திருவைந்தெழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்காங்க வழிபடுறவங்களுக்கு வினை தீர்க்க நின்றார். அதுக்குன்னே நிற்கிறார் அப்பா. நித்தன்னா அருள்தல். திருவாஞ்சியம் அருவியத்த அப்படியே பெருமானிடத்துல கொண்டு வழிபட மட மாதொடு நின்றையும் மைந்தரே உமையோடு கூடி அருளக்கூடிய இளைஞன் மைந்தன் அழகன் எம்பெருமான். விண்ணில் ஆன பிறை சூடுவார். விண்ணில் கூடிய அந்த நிலவை சூடி தாழ்ந்து விளங்கவே திருச்சடை தாழ் சடையில வைத்திருக்கக்கூடிய பெருமான். கண்ணினால் அனங்கன் உடலம் பொடியாக்கினார். மன்மதன் அனங்கன்னு கண்ணை பார்த்தாரு, அப்படியே உடல் அவருடைய மன்மதன் உடல் பொடி பொடியா சாம்பலாயிடுச்சு. பண்ணில் ஆன இசை பாடல் மல்கும் திருவாஞ்சியத்து, நல்ல பண்ணில பாடக்கூடிய வல்லமை உடையவர்களாம் வாழக்கூடிய திருவாஞ்சியத்திலே அண்ணலார்த்தம் அடி போற்ற வல்லார்க்கு, என் தலைவனாருடைய திருவடியை போற்ற வல்லமை உடையவருக்கு இல்லை அல்லலே இல்லை, அந்த துன்பமே வராது, உலகில் துன்பம். மாடம் நீடு கொடி மன்னிய தென் இலங்கை மண், இந்த மண்ணுன்னா மன்னவனை குறிக்குது. நல்ல உயரமான வீடுகளும் கொடிகட்டி பறக்கிறான்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி வாழ்ந்தான் ராவணன். அப்படி இருக்கக்கூடியவன் வாடி ஊட வரையால் அடர்த்து, வரைன்னா கைலாய மலை, அப்படியே அவன் வாட்டும்படியா மலையோடு வைத்து அமைத்து பின்னால் அவனுடைய பாடல் கேட்டு அன்று அருள் செய்தார். அப்போது உடனே அருள் செய்தார் அல்லவா. வேட வேடர், வேடனுக்கு அருள் புரிவதற்காக வேடுவனாகவும் வரார். அது மாதிரி எப்படியெல்லாம் சுவாமி செய்கிறார். வேடனுக்கு வேடன், வேட வேடர். திருவாஞ்சியம் மேவிய வேந்தரை, இந்த திருவாஞ்சியத்திலே இருக்கக்கூடிய பெருமானை பாட நீடு மனத்தார் வினைப்பற்று அறுப்பாரே. நல்ல பெருமானை வேந்தரை வந்து பாட நீடு மனத்தார், ரொம்ப இந்த வாய் அடைக்க பாடுவார். அப்படி உடைய மனத்தை உடையவர் வினைப்பற்று அற்று போயிடும் அறுப்பார்களே. அவங்கள வினையை அறுத்து நிம்மதியாக அழகா பெருமான் திருவடிக்கு சென்றுவார்கள். செடிகள் நோயின் துன்பம் தரக்கூடிய அந்த நோய் அடையார், ஒரு நாளும் துன்பம் வரக்கூடிய நிலைக்கு அவங்க தள்ளப்பட மாட்டார்கள். திறம்பார் செரு தீவினை, அது திறம்பார் சிறு தீவினைனா இப்போ ரொம்ப துன்பப்பட, சங்கு சுட்டாலும் மென்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை. எவ்வளவுதான் வறுமை வந்தாலும் சரி, எவ்வளவு கவலை ஏற்பட்டாலும் சரி, ஆனால் பெருமான் மேல் உள்ள அன்பை ஒரு நாளும் டேக் பேக் பின்வாங்க மாட்டாங்க. அதாவது பெருமான்கிட்ட வாங்கக்கூடாது என்னென்னா பின்வாங்குதல், அது மட்டும்தான் வாங்கக்கூடாது. அதனால் திறம்பார் சிறு தீவினை அப்படியே கடிய கூற்றமும் கண்டு அகலும் புகழ்தான் வரும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்க. இந்த யமவாதையே உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்கிறார். அதனால தான் இந்த கோயிலுக்கு பெரும்பாலும் போய் அந்த 60வது கல்யாணம் முடித்த உடனே இங்கே போவாங்க. போயிட்டு இந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் போய் பெருமானை பார்த்துட்டு வருவாங்க. ஏன்னா யமனுக்கே அந்த உயிர் கொடுத்தார் அல்லவா, அது மாதிரி யம பயம், யமனை வெல்ல முடியாது யாராலையுமே. ஆனால் யம பயத்தை வென்றுடலாம். அதான் சிவபெருமான் திருவடியில் விழுந்தா. அதான் சொல்கிறார், கூற்றமும் கண்டு அகலுமா. அப்படிப்பட்ட யமன் எனும் பொல்லாதவன் விடமாட்டான், நடராஜன் தொண்டன் என்றான் தொடமாட்டான். அந்த யமன் தூதரும் அஞ்சுவரின் சொல்லால் நயம் வந்து ஓதவல்லார் தமை நன்னினால் நியமம்தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயன நாமம் நமச்சிவாயவே. எல்லாம் அருமையா. அதான் பெருமான் நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா முக்கியமாக பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த யம பயமே இல்லாமல் போயிடும். நீ என்னப்பா என்ன எடுக்கிறது, நானே ரிசைன் பண்ணுறேன், ரெடியாகிறேன், நான் இப்பயே வச்சு வாங்கிக்கப்போப்பா. அது உடல் ஒரு பெரிய விஷயமா. ஏன்னா எங்கள் அப்பா இந்த உடம்புனா இன்னொரு உடம்பு நல்ல உடம்பு கொடுக்க போகிறான், அவ்வளோதானே. நீ யார் என்ன எடுக்கிறதுக்கு, நானே தூக்கி போகிறேன் போயா அப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய பலம். சிவபெருமான வழிபாடு பண்ணுறவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் ஐயோ எனக்கு இது போயிடுச்சே அது போயிடுச்சே இன்னொரு புலம்பலோ இது எல்லாம் பெருமான் கொடுத்து தானே. அவன் எல்லாமே அவருடைய கருணையால் வந்தது. எதுவும் அவன் கருணை தான். எது நடந்தாலும் அவனுடைய கருணையால் நடக்கிறது தான் அப்படின்ற ஒரு பக்கம் வந்துடுச்சுன்னா அப்புறமேல யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நவக்கோள்களும் அவனை ஒன்றும் செய்ய முடியாது, யமவாதியும் அவனை ஒன்றுமே எதுவுமே செய்ய முடியாது. அவன் தான் எது வந்தாலும் பரவாயில்ல ஈசன் செயல்னு போய்கிட்டே இருக்கானே, அப்போ யார் என்ன பண்ண முடியும்? அப்போ தான் எப்போ எந்த இடத்துல நம்ம பலகீனமாக இருக்கோமோ அங்கே தான் இந்த வினை அது வழியாக தான் நம்ம வேலை செய்யும். இப்போ நம்ம உறவுகளில் ஒரு உறவை ரொம்ப நேசிக்கிறோம் வச்சுக்கோங்க, அந்த உறவு மூலயமா தான் பிரச்சனையே வரும். அதுக்கு ஏதாவது ஒரு இன்னல் வரும், நமக்கு துன்பம் வரும். அப்போ எது வரையினும் அது இறைவன் நன்மைக்கு தான் செய்கிறான். அவன் ஏதோ ஒரு நன்மைக்கு தான் நமக்கு இது மாதிரி நடக்குது, இன் ஃபியூச்சரில் ஏதோ பெரிய ப்ராப்ளம் வருது, சரி பண்ணுறாரு ஐயான்னு நினச்சிட்டோம்னா அவர் மேலே நம்பிக்கை முழுமையாக ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்முடைய ஆற்றலையும் அதிகமாக்கிடுவார், அவருடைய நம்பிக்கையை அதுலேருந்து ஈஸியாக வெளியும் கொண்டு வந்துடுவார் சிவபெருமான். அதான் அவருடைய ஆற்றல். நெடிய மாலொடு அயன் ஏத்த நின்றார். திருமால் உயரம் ஹைட் அவர் லம்பா, அது திருமாலும் பிரம்மனும் வழிபடும்படியாக அப்படியே அனல் உருவாய் நின்றார். திருவாஞ்சியத்து அடிகள் பாதமடைந்தார். அப்படிப்பட்ட பெருமான் திருவடியை அடைந்தவர் அடியார் அடியார்கட்கே.
அந்த பெருமான் அப்படிப்பட்ட அடியாவர்கள் எல்லாத்தையும் வழிபடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த திருமாலும் பிரம்மனும் அந்த அடியாருக்கு அடியாராக இருக்காங்க. இப்படிப்பட்ட பெருமானே தில்லைவாழ் அந்தனதம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்றார். தில்லைவாழ் அந்தணர் சிவபெருமான் தான் அவர். தில்லைவாழ் அந்தணர்னா தில்லைவாழ் அந்தணர்ன்ற வார்த்தையை சிவபெருமானை தான் குறிக்கும். நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு சந்தேகம்னா நேராக திருவேட்டீஸ்வரன் கோயிலில் வாங்க, அங்கே சிவபெருமானுடைய பஞ்சலோக பழைய காலத்து சுயம்பு கோயில், அங்கே தில்லைவாழ் அந்தணர்னு போட்டிருப்பாங்க. அவர் தான் அவருக்கு தொண்டு செய்கிறவருக்கு நான் அடிமை அடியவராக இருக்கேன்பா அப்படிங்கிறார். அதாவது அடியாருக்கு அடியார் தத்துவத்தில் முதல் அடியாரா தாங்குதலில் முதல்ல நிற்கிறார் சிவபெருமான். அதான் அதுக்கு பொருள். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். அவர்களுக்கு சுவாமிக்கு தொண்டு செய்கிறாங்களே அந்த அடியவர்களுக்கு அடியவனாக நான் இருக்கிறேன். தன் கடன் அடியாரை தாங்குதல், அந்த வேலை தான் முதல்ல செய்கிறேன்னு சொல்றார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பிலே இந்த அடியாருக்கு அடியாராகக்கூடிய அதுதான் ரொம்ப உயர்ந்தது. பிண்டம் உண்டு திரிவார். அந்த கையில் சோறு வந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்க. இதெல்லாம் இப்போ டெத்தில் இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் பிண்ட சோறு வைப்பாங்க. அதுக்கு பூஜை பண்ணும்போது பார்த்திங்கன்னா கையில் நல்லா நசுக்கி அப்படியே வைப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி கையில் அமுக்கி கொடுப்பாங்க கவளம்னு. அந்த கவளத்தை அப்படியே பளபக்குன்னு போட்டு முழுங்கிடுவாங்க. அதான் பிண்டம் உண்டு திரிவார் பிரியும் துவர் ஆடையர். அந்த ஒரே ஆடையை அப்படியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த துவர்னா செந்நிற ஆடையை. அவங்க பௌத்தர்கள். மிண்டர், அவங்க பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த வலிமையான ஒரு உடலை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக. மிண்டும் மொழி மெய்யலை, அவங்க சொல்லக்கூடிய மொய் வந்து மெய்யலை, மெய்யே இல்லை பொய். ரெண்டாவது நம்மால் பாருங்க, பொய் இலையம் இறை வண்டு கெண்டி மருவு பொழில் சூழ் திருவாஞ்சியத்து அண்டவாணன் அடி. அப்படியே அண்டத்துக்கெல்லாம் ஆளப்பக்கூடிய பெருமான் அண்டவாணன், அவனுடைய திருவடியை சேர்ந்தா பொய்யிலை எம் இறை. நான் பொய்யெல்லாம் சொல்ல, அவன் பெருமானுடைய திருவடிக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அப்படி இப்போ வண்டெல்லாம் கெண்டி தேன் உண்ணக்கூடிய அற்புதமான சோலை சூழ்ந்த திருவாஞ்சியத்து அண்டவாணன் திருவடி பொய்யே இல்லை. அதை கை தொழுவார்க்கு, அவரை கை தொழுவார்க்கு இல்லை அல்லலே, அவருக்கு துன்பமே வராது. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. தெண்டர் துன்று பொழில் சென்று அணையும் திருவாஞ்சியத்து. அப்படியே பொதிகை மலை உச்சியிலே அப்படியே புறப்படுற தென்றல் அப்படியே வந்து இந்த திருவாஞ்சியத்தினுடைய சோலையில சூழ்ந்து அப்படியே அணையுமா. அப்படிப்பட்ட திருவாஞ்சியம். என்றும் நின்ற இறை, என்றும் நின்றனா அருளுதல், இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, எப்போதும், நாளை அல்ல, முக்காலம் என்றும் நின்றுனா அருள நின்ற இறையானை அப்படிப்பட்ட பெருமானை உணர்ந்து அடியத்தலால் அவனை உணர்ந்து உணர்ந்து உள்ளத்தில் கசிந்து அன்பு செலுத்தி அவன் திருவடியை ஏத்தலால் நன்று காழி மறைஞான சம்பந்தன் செந்தமிழ். அப்படி எப்போதும் நன்றே செய்யும். அந்த சீர்காழி அப்படின்னாலே ஒரு நன்மைக்கான ஒரு, அதனால் அப்படிப்பட்ட அந்த நன்றுடையான் இருக்கக்கூடிய சீர்காழி பதியில் கூடிய மறை ஞான சம்பந்தன் செந்தமிழ். அவர் மறைஞான சம்பந்தர் தான், ஆனால் அவர் சொல்வதெல்லாம் செந்தமிழ் தான். அவர் மறையே சொல்லலையே. எப்படிப்பட்ட ஞான சம்பந்தர் நமக்கு கிடைச்சிருக்காரு பாருங்க. அவர் பிறந்த குலத்துக்கு அந்த செயலில் எந்த விதமான உரிமை ஒன்றுமே சொல்லவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, நமக்கு நல்வழியில் நமக்கெல்லாம் தமிழ் செய்வதற்கு சம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்தார். அதான் தமிழுக்காக வந்தவர் அவர், தமிழ் விரகன். அதான் செந்தமிழ் ஒன்றும் உள்ளம் உடையார். அப்படி உள்ளத்தை ஒன்றுதல் செய்யணும். அது அந்த ஒன்றுதல் இல்லாமல் ஏதோ ஒரு சிந்தனையில் செய்யக்கூடிய செயல் வந்து பயனில்லாமல் போயிடும். அந்த உள்ளம் வேறு செயல் வேறு அல்லாது எண்ணமும் செயலும் ஒன்றாகும். அதான் ஒன்றும் உள்ளம் உடையார், பெருமான் மேலே ஒன்றி நிற்கக்கூடிய உள்ளமுடையவர்கள் அடைவார் உயர்வானமே. வானம் சொல்ல உயர்வானம் என்ன அர்த்தம்? அண்டமெல்லாம் பரவி நிற்கும் சிவபெருமானுடைய திருவடியிலே சேர்வார் சொல்லி அருமையாக இந்த திருவாஞ்சியநாதர் அப்படின்ற கோவிலை அருமையாக பண்ணியிருக்கார் ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.